நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் நிரந்தர ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் உள்ள திருச்சுழி தி உ நா ச வைத்தியலிங்க நாடார் மேல்நிலைப்பள்ளியில் ஆசிரியர்கள் தேவை என்ற விளம்பர பதிவு வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். முதுகலை ஆசிரியர்கள் தேவை. பணியிட விவரம். பணியிடம் ஒன்று, விலங்கியல் நிரந்தரம், இன சுழற்சி ஓசி. இதற்கான கல்வித் தகுதி எம்எஸ்சி பிஎட். அதற்கான ஆணையெண்ணும் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று பணியிடம் இரண்டு, ஆங்கிலம், இன சுழற்சி ஓசி. இதற்கான கல்வித் தகுதி எம்ஏ பிஎட். மூன்றாவது பணியிடம் இயற்பியல், இதுவும் இன சுழற்சி ஓசி. இதற்கான கல்வித் தகுதி எம்எஸ்சி பிஎட். நான்காவது வணிகவியல் நிரந்தரம், இன சுழற்சி ஓசி. இதற்கான கல்வித் தகுதி எம்காம் பிஎட். ஸோ இந்த பணியிடங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா நிரந்தர பணியிடங்கள், அதாவது விலங்கியல், ஆங்கிலம், இயற்பியல் மற்றும் வணிகவியல். ஸோ இதற்கான கல்வித் தகுதியை பொறுத்தவரை முதுகலை பட்டம் மற்றும் பிஎட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். இன சுழற்சியை பொறுத்தவரை பொது பிரிவினர் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதற்கான செயல்முறை இன்னும் வழங்கப்பட்டுள்ளது. அரசு விதிகளின்படி ஊதியம் வழங்கப்படும். அனைத்து கல்விச் சான்று நகல்கள் மற்றும் பிறப்பு சான்று நகல்களுடன் விண்ணப்பம் பள்ளி செயலாளருக்கு வந்து சேர வேண்டிய கடைசி நாள் இருபது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதாவது இந்த பணியிடங்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா அனைத்து பணியிடங்களுமே முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள். ஸோ பணியிடங்களை பொறுத்தவரை விலங்கியல், ஆங்கிலம், இயற்பியல், வணிகவியல் இந்த நான்கு பணியிடங்களுமே நிரந்தரம். அதே போன்று இதற்கான இன சுழற்சியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா பொது பிரிவினர், அதாவது ஓசி. அதே போன்று இதற்கான கல்வி தகுதியை பொறுத்தவரை முதுகலை பட்டம் மற்றும் கூடுதலாக பிஎட் கண்டிப்பாக தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதே போன்று செயல்முறை எண்ணும் வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய அனைத்து கல்வி சான்று நகல்கள் மற்றும் பிறப்பு சான்று நகலுடன் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் இருபது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அனுப்ப வேண்டிய முகவரி: பள்ளி செயலாளர், தி உ நா ச வைத்தியலிங்க நாடார் மேல்நிலைப்பள்ளி, திருச்சுழி, பின்கோட் ஆறு இரண்டு ஆறு ஒன்று இரண்டு ஒன்பது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.